உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிடர் மதுரை கார்மேகத்தின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த February மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்போ காண இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு February மாதம் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள ராசி பலன்களை காண இருக்கின்றோம். தமிழுக்கு தை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மாசி மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட காலங்களில் உள்ள ராசி பலன்கள். இந்த February மாதத்திலே வருகின்ற முக்கியமான நாட்களை நாம் இப்பொழுது பார்த்து கொள்வோம். முதலாவதாக February ஒன்றாம் தேதி, அது தேய்பிறை காலம், தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. February ரெண்டாம் தேதி சனி பிரதோஷம். February மூன்றாம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். February நான்காம் தேதி தை அமாவாசை. February பதினாறாம் தேதி வளர்பிறை, சந்திர தரிசனம் காண்பதற்கு நல்ல நாள். February பத்தாம் தேதி சுப முகூர்த்த நாள். February பதினொன்றாம் தேதியும் சுப முகூர்த்த நாள். February பன்னிரெண்டாம் தேதி பீஷ்மாஷ்டமி. February பதிமூன்றாம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு, மிகப்பெரிய கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சி அன்றைய தினத்திலே நிகழ்கின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே சென்று தெய்வ வழிபாடு முக்கியமாக செய்ய வேண்டும். ராகு கேதுவிற்கு அங்கே நடக்கின்ற ஹோமங்கள் அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு அந்த புகையினை சுவாசிக்க வேண்டும். இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல் February மாதம் பதினைந்தாம் தேதி சுப முகூர்த்த நாள். February மாதம் பதினேழாம் தேதி பிரதோஷ நாள். February மாதம் பதினெட்டாம் தேதி சுப முகூர்த்த நாள். பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி விரதம், மாசி மகம் அன்றைய தினத்திலே. அதன் முன்பு தேய்பிறை காலம். February மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி நான்காம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி ஐந்தாம் தேதி சஷ்டி விரதம். இந்த முக்கிய நாட்களிலே சிலர் சில காரியங்களை செய்வார்கள். அந்த காரியங்களுக்குரிய நாட்களை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த February மாதத்தினுடைய பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி சாதகமாக இருக்கின்றது, எப்படி பாதகமாக இருக்கப் போகின்றது, சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாருக்காவது பாதக சூழ்நிலை இருக்கின்றது என்றால் அதை நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு இந்த மாதங்களிலே நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். நான் எப்பொழுதுமே உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர். உங்களை பூசி மூழ்கி உங்களை சமாதானம் செய்வதற்கோ உங்களை காக்கா பிடிப்பதற்காகவோ நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். இருக்கு என்றால் இருக்கு, இல்லை என்றால் இல்லை. இதுதான் என்னுடைய ஜோதிடம். உங்களை மன மகிழ்ச்சி கொள்வதற்காக, உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். அதனால் எச்சரிக்கைப்படுத்தும் பொழுது கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நல்லதாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றால் ஆணித்தரமாக நான் சொல்லிவிடுவேன். இந்த மாதம் உங்களுக்கு இந்தந்த நாட்களில் சிறப்பாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய நண்பர்கள் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க வேண்டும் விரும்பு என்று விரும்புகின்றவர்கள் தாராளமாக என்னுடைய செல்போன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களது வாட்ஸ்அப்பிலேயே உங்களது ஜாதகங்களை அனுப்பி வையுங்கள். உங்களுடைய ஜாதகத்திற்கு நான் ஜாதகம் பார்ப்பதற்கு என்ன காணிக்கை விவரம் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். காணிக்கை நீங்கள் செலுத்திய பின்பு உங்களது ஜாதகத்தை முழுமையாக எழுதி பார்த்து அதற்குரிய பலனை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் வாயிலாகவே உங்களுக்கு ரெக்கார்டிங் வாய்ஸிலே அனுப்பி கொண்டு இருக்கின்றேன். அதன் வழியிலே அனுப்புவேன். நன்றாக கேட்டுக்கொண்டு மேலும் சந்தேகம் இருப்பவர்கள் என்னை தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் என்னிடத்தை கேள்வி கேட்டு காத்திருப்பவர்கள் தயவுசெய்து எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதில் கூற இயலவில்லை, அதனால் நீங்கள் ஜோதிடர் ஏதோ அகங்காரம் பிடித்தவர் போல் இருக்கின்றார் என்று நினைத்து விட வேண்டாம். வேலைப்பளு அதிகம் இருப்பதால் என்னால் அதை கவனிக்க முடியவில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் ராசி பலனையே சொல்லி வருகின்றேன். அதை நீங்கள் கண்கொண்டு காது கொடுத்து கேட்டால் போதும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்த்து இன்னும் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும், ஏதாவது நல்ல நேரங்கள் என்னுடைய பிறவி ஜாதகத்தின் அடிப்படையிலே தெரிய வேண்டும் என்று விரும்புகின்றால் மட்டும் என்னிடத்திலே ஃபோனிலே தொடர்பு கொள்ளுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும், கண்டிப்பாக இருப்பேன் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முறை மட்டுமே காணிக்கையை பெறுகின்றேன். மற்றபடி நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண்போம். துலாம் ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இரண்டாவது மாதமாகிய February மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அவர் இப்பொழுது மூன்றாம் இடத்திலே சென்று சனி பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார்.
சுக்கிரன் சனி ஒரு நட்பு கிரகங்களாக இருந்தாலும் அது மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரு சாதகமான சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அதே நேரத்திலே ஏழாம் இடத்திலே அமர்ந்த செவ்வாய் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால் நிச்சயமாக நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே எந்த ஒரு காரியத்திலும் விரைவாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு ஆற்றல், ஒரு வேகம் உங்களுக்கு இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதை நிச்சயமாக ஒரு அவசர கதியிலே நீங்கள் எடுத்து முடித்து அதை சாதித்து விடுவீர்கள். சோம்பேறித்தனம் என்பது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் ஈடுபடும் பொழுது அதிக அக்கறையுடன் மிக வேகமாக செயல்பட்டு விரைந்து செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கின்றது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு செயல்திறன் மிக்க ஒரு மாதமாக விளங்கப் போகின்றது. அதே நேரத்திலே செவ்வாய் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். செவ்வாய் பெரும்பாலும் ராசிக்கு பார்வைப்படும் பொழுது நமக்கு அதிக வேகமும் இருக்கும், அதிக கோபமும் வரும். அதனால் கோபத்தை கண்டு கட்டுப்பாடுக்குள் வைப்பது உங்களுக்கு நல்லது. வாக்குஸ்தானத்தை எட்டாம் பார்வையாக பார்ப்பதால் வார்த்தைகளிலும் கவனம் தேவை. தேவையில்லாமல் யாரிடமும் வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது. தடித்த வார்த்தைகள் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. ஆனால் இந்த மாதம் கவனமாக எச்சரிக்கையாக பேச வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆனால் செயல் திறன் மூலியமாக நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். உங்கள் ராசிநாதன் சனியுடன் இணைந்திருந்தாலும் மனநிலையை ஒரு சூழ்நிலையிலே உங்கள் நிதானமாக இருக்க விடமாட்டார். இருந்தாலும் செவ்வாய் உங்களை ஒரு ஆதிக்க சக்தியாக இப்பொழுது மாற்றியிருக்கின்றார். கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு செயல்திறன் மிக்கமாக விளங்கப் போகின்றது. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். ஒரு புதிய முயற்சியில் இறங்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உருவாகி இருக்கின்றது. அதே நேரத்திலே இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திலே குரு உட்கார்ந்திருக்கின்றார். ஒரு சுபகிரகம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், வீட்டிலே ஒரு நல்ல சுபமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. ஒரு மங்கள ஓசை வீட்டிலே கேட்கக்கூடிய சூழ்நிலையும் சிலருக்கு ஏற்பாடும் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அதனால் உங்கள் குடும்பத்திலே தெய்வாம்சம் ஒரு கமலம் சூழ்நிலையில் இருக்கின்றது. அதே போல மூன்றாம் இடத்திலே சென்று சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் இளைய சகோதர சகோதரியுடன் நீங்கள் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக ஏதேனும் தனவரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அதே போன்று ஐந்து குடையவன் சனி புத்திரக்காரகன் ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவரே நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் வருகின்றார். அதே நேரத்திலே மாணவ மாணவிகள் கல்வியிலே நன்றாக மிகச்சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது.
இதுவரை நான்காம் இடத்திலே கேது அமர்ந்திருந்தார். அந்த கேது பகவான் பதிமூணாம் தேதி பயிற்சியாகின்றார். இதுவரை தாய் வழி உறவுகளின் மூலியமாகவும் தாயார் சொத்துக்களின் மூலியமாகவும் தாயார் உடல்நலத்திலும் இருந்து வந்த பிரச்சனைகளெல்லாம் விலகக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. பதிமூணாம் தேதிக்கு மேலே இந்த தாய் வழி உறவுகள் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனை களையப்படும். தாயார் உடல்நலத்தில் இதுவரை இருந்து வந்த ஒரு தொல்லைகள் விலகும். மாணவ மாணவிகள் கல்வியில் இதுவரை ஏதேனும் தடைகள் இருந்தாலும் விலகும். புதிய சொத்துக்கள் ஏதேனும் வாங்கியது பிரச்சனைகளாக இருந்து வந்தாலும் அது சுமூகமாக பேசி தீர்க்கப்பட்டு இப்பொழுது சரியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கும் ஒரு தகுதியான நேரம் வந்திருக்கின்றது. உங்களது பிள்ளைகள் இப்பொழுது மிக உற்சாகமாக விரைவாக உங்களுடன் இணக்கமாக செயல்படக்கூடிய நேரம் இருக்கின்றது. ஆனால் பிள்ளைகள் இப்பொழுது ஒரு நல்ல நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஏதேனும் வழக்குகள் தீர்ப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் நமக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருந்து வருகின்றது. ஏதேனும் கடன் வாங்கி குடும்பத்திற்கு செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. சுப செலவுகள், வீண் விரய செலவுகள் அல்லாமல் சுப செலவுகள் குடும்பத்திற்காக வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. இளைஞர்கள் புதிதாக திருமணம் செய்ய எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. ஏழாம் இடத்திலே ஏழு குடையவன் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதனால் திருமண யோகம் என்பது இப்போ நிச்சயமாக உங்களுக்கு நிறைய இருக்கின்றது. அதே நேரத்திலே இப்பொழுது வரக்கூடிய துணையானது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வலிமை மிக்கவர்களாக இருப்பார்கள், சொத்துக்கள் உரியவர்களாக இருப்பார்கள், நல்ல வேகம் விவேகம் உள்ளவர்களாக இருப்பார்கள், ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள், கோபம் உடையவர்களாக இருப்பார்கள். இந்த மாதம் முழுவதுமே அப்படிப்பட்ட ஒரு வரன்கள் தான் உங்களுக்கு அமையும். அதனால் நிதானமாக செயல்பட்டு வரன்களை தேடிக்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கின்றது. இந்த மாதம் முழுவதுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் மன உளைச்சல் சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கவனமாக இருந்தால் அதையும் தவிர்த்து விடலாம். தந்தையார் உடல் நலத்திலே நல்ல முன்னேற்றம் இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதேனும் தந்தையார் உடல் நலத்திலே சிறிய சிறிய செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலே இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் நீங்கள் சனி பகவானுக்கு வழிபாடு செய்து வந்தால் அதுவும் சரியாகிவிடும். அதுபோல தொழில் ரீதியாக இப்பொழுது சனியின் பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு படுவதால் வெளிநாட்டிற்கு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இப்பொழுது வெளிநாடு வாய்ப்பு நிறைய காத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இப்பொழுது உருவாகுகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுபோல தொழிலிலே இதுவரை இருந்து வந் இருந்து வந்த இடையூறுகள் எல்லாம் களையப்படும்.
பத்தாம் இடத்திலே அமர்ந்த ராகு சந்திரனுடைய வீடு என்பதால் ஒரு நன்மையான காரியங்களை உங்களுக்கு செய்ய விட மாட்டார். அதாவது நேர்மையான வழியிலே தொழில் செய்து சாதிக்க வேண்டும் என்ற உணர்வு உள்ளவர்களுக்கு நிறைய சோதனைகள் இருந்திருக்கும். அதே நேரத்திலே குறுக்கு வழியிலே முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் சாதகமாக இருந்திருக்கும். உதாரணமாக ஒரு லாட்டரி சீட்டு வாங்குவதோ, குதிரை ரேஸ் இது போன்ற செயலில் ஈடுபடுபவர்களுக்கோ ஒரு சாதகமான சூழ்நிலை. ஷேர் மார்க்கெட் அதன் மூலியமாக சம்பாதிப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு சாதகமான சூழ்நிலை இருந்து வந்தது. இனிமேல் அது மாறும். அதாவது நேர்மையான வழியிலே சம்பாதிப்பவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படும். குறுக்கு வழியிலே சம்பாதிப்பவர்களுக்கு குறைவான பலனை இனிமேல் கிடைக்கும். வருகின்ற பதிமூணாம் தேதிக்கு மேலே தலைகீழாக மாறிவிடும். அதனால் ஷேர் மார்க்கெட்டிலே முதலீடு செய்பவர்கள் இந்த மாதத்திலே சற்று கவனமாக பதினாம் பதிமூணாம் தேதிக்கு மேலே இருக்க வேண்டும். அதே போல இதுவரை தொழிலில் இடையூறுகள் சந்தித்து வந்த நீங்கள் இனிமேல் தொழிலிலே நிறைய சாதிக்கப் போகின்றீர்கள். அதிகமாக வெளிநாடு தொடர்புடைய தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இனி அதிகமான சாதனை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. வெளிநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது சமூகத்தைச் சேர்ந்த இந்த துலாம் ராசியைச் சேர்ந்த நண்பர்களுக்கெல்லாம் தொழில் ரீதியாக நிறைய சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இனிமேல் உருவாகும். நிச்சயமாக ஒரு சாதகமான ஒரு மாதமாக விளங்கப் போகின்றது பதிமூணாம் தேதிக்கு மேலே என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். லாபம், நீங்கள் செய்கின்ற வேலை, நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி லாபம் என்பது வேண்டுமல்லவா? அந்த லாபஸ்தான அதிபதி சூரியன் கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலே இப்பொழுது அமர்ந்திருக்கின்றார் பதிமூணாம் தேதி வரை. இருந்தாலும் அது லாபஸ்தானத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம். அதாவது நிறைய இடையூறுகளை சந்தித்து தான் லாபம் கிடைக்கும். ஆனால் பதிமூணாம் தேதிக்கு மேலே அது நிச்சயமாக மாறி லாபம் முழுமையாக கைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதனால் இந்த துலாம் ராசி நண்பர்கள், முதலீட்டாளர்கள், முதலாளிகள், தொழில் நிறுவனம் நடத்துபவர்கள், கடின உழைப்பாளிகள் என்று சொல்லக்கூடிய அனைவருக்குமே பொதுவான ஒரு விஷயம் என்னவென்றால் பதிமூணாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நிறைய நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உழைப்பின் பயன் நிறைய கிடைக்கும், முயற்சியின் பயன் நிறைய கிடைக்கும். அதுவரை சற்று கடினமான பயணத்தை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். கவனமாக சென்றால் வெற்றி கிட்டும். இந்த பனிரெண்டுக்கு உடையவன் புதன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து அமர்ந்திருப்பதால் பிள்ளைகள் வழியிலும் ஏதேனும் சில செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் செலவு விஷயத்திலே கவனம் தேவை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த ராகு கேது பயிற்சி இந்த மாதம் நிகழ்வதால் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் குறிப்பிட இருக்கின்றேன். நான் ராகு கேது பயிற்சி விவரங்களை ஏற்கனவே தனி வீடியோ கொடுத்திருக்கின்றேன். இருந்தாலும் இந்த மாதம் பயிற்சி ஆவதால் இந்த விஷயத்தை நான் இப்பொழுது குறிப்பிடுகின்றேன். அதாவது இந்த ராகு சென்று அமரப்போகும் இடமோ மிதுன ராசி.
பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்திருப்பி அதிகமாக பேசுவார்கள். ஒன்றுமே தெரியாவிட்டாலும் தெரிந்தது போன்றுதான் அதிகமாக கட்டிக்கொள்வார்கள். இப்படி இது ஒரு வழக்கம் அவர்களுக்கு இயற்கையிலே இருக்கும். அது மிதுன ராசி நண்பர்கள் அனைத்தும் அறிந்தவர்களாக இருப்பார்கள். சிலர் அறியாவிட்டாலும் தான் அறிந்த அறியவில்லை என்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் வாக்குவாதத்திலே மிகவும் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட இடத்திற்கு ராகு சென்று அமர்கின்றார். இந்த தனுசு ராசி என்பது ஒரு நீதிமானுடைய வீடு. ஒரு நீதிமானே நீதிமானிற்கு ஒரு இடத்திலே வந்து அமர்கின்றார். கேது ஒரு நீதிமான், எந்த விதத்திலும் யாருக்கும் அடிபணியாத ஒரு கிரகம் கிரகம். அதாவது நீதியை நிலைநாட்டக்கூடிய இடத்திலே நீதியை நிலைநாட்டக்கூடியவர் வந்து அமர்கின்றார். கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக யார் யார் பிறர் இன்னலுக்கு ஆளாகி துன்பப்பட்டு பின்னுக்கு தள்ளப்பட்டீர்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. அதே நேரத்திலே யார் யாரெல்லாம் அடுத்தவர்களை சொத்தை அபகரித்து கொண்டு அடுத்த இவர்களை உழைப்பை சுரண்டி முன்னுக்கு வந்திருக்கின்றீர்களோ, அது யாராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசு துறையினராக இருந்தாலும் சரி, நீதித்துறையை சார்ந்தவர்களாலும் சரி, நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, வக்கீலாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்பொழுது நீதிமன்றத்திலே நிறுத்தப்படுவீர்கள். நீதிமானாகிய கேது உங்களுக்கு நீதி வழங்க காத்திருக்கின்றார். அதனால் நீங்கள் செய்த நல் வினைகளுக்கு தகுந்தாற்போல் நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் செய்த தீவினைகளுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். நூறு சதவிகிதம் அது நடக்கும். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி என்று அனைவருமே நீங்கள் தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று நவ கிரகங்களுக்கு ராகு பெயரு கேதுவுக்கு அங்கே நடக்கின்ற அபிஷேகங்களிலே கலந்து கொள்ளுங்கள். அங்கே நடக்கின்ற ஹோமங்களிலே கலந்து கொள்ளுங்கள். அந்த புகையினை சுவாசித்துக் கொள்ளுங்கள். பலர் பல விதங்களிலே குறுக்கு வழியிலே பிறரை கஷ்டத்திற்கு உள்ளாக்கி சம்பாதித்திருக்கின்றார்கள். பலர் தன் குடும்ப சொந்த உறுப்பினர்களை ஏமாற்றி கோடீஸ்வரர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஒரு குடும்பத்திலே பிறந்திருக்கின்ற நாலைந்து பேர் கஷ்டப்படுகின்றார்கள். ஒருவர் மட்டும் தன் குடும்ப சொத்தை அபகரித்து கொண்டு சுயமாக சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றார். இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த ராகு கேது பயிற்சி என்பது ஒரு கடுமையான ஒரு தண்டனையை கொடுக்கத்தான் செய்யும். எந்த வகையில் என்பது சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையிலே இந்த துன்பம் என்பது நிகழும். அதை அவர்கள் அவர்கள் பிறவி ஜாதகத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அது நடக்கும். காரணம், இந்த நீதிமானாகிய கேதுவை எந்த லஞ்சம் கொடுத்தும் யாரும் விலைக்கு வாங்கிவிட முடியாது. கண்டிப்பாக உறுதியாக வழக்கை உங்களுக்கு தீர்ப்பு என்பதை கொடுத்தே தீர்வார். நல்லதாக இருக்கட்டும், கெட்டத கெட்டதாக இருக்கட்டும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நீங்கள் எப்படி முன்னுக்கு வந்தீர்கள், யார் யாருக்கு என்ன இடையூறு செய்தோம் என்பதை உங்களுக்கு தெரியும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அந்த ராகு கேதுனுடைய பாதத்தை சரணடையுங்கள். அவர்களை பாதத்தை இருக்க பற்றி கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மன்னிப்பு என்பது கிடைக்கும். ஏனென்றால் அனைத்து பாவ வினைகளுக்கும் மன்னிப்பு என்பது உண்டு. ஆனால் முழுமையாக கிடைப்பது என்பது அரிது. ஏதேனும் ஒரு வகையிலே சிறிய தொந்தரவுகள் வரும். ஆனால் கருத்திலே கொள்ளாமல் கவனமில்லாமல் இருந்தால் நிச்சயமாக பாதிக்கப்படுவீர்கள் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கின்றேன். இது மற்றவர்கள் சொன்னார்களோ சொல்லவில்லை என்பது தெரியாது. இருப்பினும் நான் சொல்ல வேண்டிய கடமை என்பதை சொல்லிவிட்டேன். இதை உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும், நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும், அங்கே குற்றவாளி கூண்டிலே நிற்பது என்பது உறுதி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனால் நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அன்று அனைவருமே சென்று அவரை நமஸ்காரம் செய்யுங்கள். அவரை பாதத்தை இருக பற்றி கொண்டு நிச்சயமாக நல்வினைகளுக்கு இனிமேல் முன்னுக்கு வாருங்கள். அதாவது நாம் எதிர்காலத்திலே நம் சந்ததிகளுக்கு சொத்து சுகங்களை சேர்த்து வைக்கின்றோமோ இல்லையோ, பாவங்களை சேர்த்து வைத்து செல்லாதீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றால் மூன்று தலைமுறைக்கும் உங்களுக்கு அந்த பாவ வினைகள் தொடர்ந்து வரும். நீங்கள் செய்கின்ற அந்த வினைகளானது மூன்று தலைமுறையை பாதிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்களும் இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுக்கு சென்றால் நிச்சயமாக அங்கே உங்களுக்கு நல்லது நடக்காது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பின்னாடி என்ன நடக்கப் போகின்றது என்பது யாருக்கும் தெரியாது என்று நினைக்காதீர்கள். எல்லாமே இருக்கின்றது. எப்படி தெய்வம் இருக்கின்றதோ, எப்படி அந்த தீய சக்திகள் இருக்கின்றதோ, எப்படி கிரகங்கள் சுழன்று கொண்டிருக்கின்றனவோ, அதுபோல மறுபிறவியும் உண்டு. அதுபோல மறுமைக்கு பின்னால் உங்களுக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லுகின்றேன். இந்த நேரம் என்பது தண்டிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ராகு கேது உருவாக்கி இருக்கின்றது. இதை கண்கூடாக இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாக அனைத்து ராசியினருமே நன்மை தீமைகளுக்கு தகுந்தாற்போல் அனுபவிக்கப் போகின்றீர்கள். அதை நான் இப்பொழுது உங்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றேன். நான் சொன்னது விஷயத்தில் கவனம் செலுத்தி ராகு கேதுவுக்கு வழிபாடு செய்யுங்கள். செய்த வினைகளுக்கு மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அதனை பாராமல் இருக்க வேண்டும், செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல ஜோதிட ரீதியாக ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் மட்டும் தயவு செய்து என்னிடத்திலே தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை தெரிந்து கொள்கின்ற தெரிவித்துக் கொள்கின்றேன். சிலர் என்னிடத்திலே போன் செய்து என்னுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கின்றது என்று கேட்கின்றார்கள்.
அவர்கள் அவர்கள் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையிலே பலன்கள் நிறைய அமையும். இருப்பினும் இந்த பொது ராசி பலன் என்பது நான் தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருகின்றேன். நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தாலே போதுமானது. நான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு பரிகாரங்கள் செய்து கொண்டு வந்தாலே போதுமானது. அதனால் தயவுசெய்து சொல்லுகின்ற விஷயங்களை கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே கேள்விகளை கேட்டு என்னுடைய பதிலுக்காக தயவு செய்து காத்திருப்பவர்கள் ரொம்பவும் உங்களுடைய பணிவான ம மன்னிப்பினை கேட்டுக்கொள்கின்றேன். என்னால் நேரமின்மையின் காரணமாக எனக்கு உங்கள் பதில் கூற முடியவில்லை. தயவுசெய்து என்னுடைய சூழ்நிலையும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நான் சொல்வதை மட்டும் கவனித்து ஃபாலோ செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். அதுபோல ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று என்னிடத்திலே ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து வாட்ஸ்அப்பிலே உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வையுங்கள். காணிக்கை நான் என்ன வாங்குகின்றேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். விருப்பம் இருந்தால் ஜாதகத்தை பார்த்து தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் எப்பொழுது வருகின்றது என்பதை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். துலாம் ராசி நண்பர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் பதினாலாம் தேதி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.